பாப்பா,
ஏன்
ஒரு வீடு வலிச்சு என்னால் கை காலில் அவ்வளோ ஒரு வ வலி சாமி, என்னாலையும் தாங்கவே முடியல. இந்த வீட்டை எப்படிடா நீ சுத்தம் பண்ணி பூச போகிறேன்னு நினச்சேன். பரவாயில்ல, நீ காலையில் பிடிச்சி எல்லாம் ஒட்டு உரை அடித்து இப்போ கழுவிட்டு இருக்கிற. நீ கழுவி முடிச்சுட்டு பூசறக்க ஆரம்பித்தோம்னா நீ இப்போ நைட் ஆகி போயிடும். ஆனால் அந்த வீடு கூட ஒரே நாளில் எப்படியும் முந்தின நாள் சாயங்காலத்துலேருந்து எல்லாம் வெளியே பொருட்களெல்லாம் எழுதி எடுத்து வச்சிட்டோமா.
நைட்டே எடுத்து வச்சிட்ட பொருள் எல்லாம், அதனால காலையில சீக்கிரமா ஒட்டுரை அடிச்சு கழுவி விட்டதுனால சீக்கிரமா வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா நேத்து டயர்டா இருந்துச்சு, அந்த பொருளெல்லாம் எடுத்து அடுக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதனால இந்த வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் காலையில தான் எந்திரிச்சு வெளியே எடுத்து வச்சுட்டு இவ்வளவு நேரம் ஒட்டுரை அடிச்சு இப்பதான் வந்து கழுவிட்டு இருக்கிறோம்.
அரைமாள் இந்த வீடு ரொம்ப லேட்டாயிரும் போல இருக்கு சாமி. நைட்டு
அதை விட இது ஈஸியா இருக்குன்னு பார்த்தா இது அதை விட கஷ்டமா இருக்குது ரொம்ப.
அது கூட பரவாயில்ல, குப்பை கூலம் கொஞ்சம் பரவாயில்ல. இதில் ரொம்ப கரையான்ல மேலே தின்னு பால் கரையானா விட் அப்படியே ரீப்பர் தின்னு ஓடிச்சு. நான் பார்க்காம விட்டோம்னு வை, குடியிருக்கிறதுக்கு வீடே இல்லாமல் அதே தின்னு ஓட்டு போயிரு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கரையான் கொட்டுது. சாமி மேல கை காலெல்லாம் ஊறி கடிக்குது. ஏன்னா எப்படி மழை காலத்துலதான் குடிக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்ப வெய்ய காலத்துலயும் கரையான் பிடிச்சிருச்சு. ஆமா.
போன வருஷம் மழையில் எங்கேயும் தூத்தல் தூத்தலாக அப்படியே தூறல் போட்டுருந்துச்சு.
ம்
இதுக்கே இவ்வளோ கரையாக மேய்ஞ்சி இப்படி தின்னுட்டு இருந்திருக்குது.
வந்து இதெல்லாம் கழுவி விட்டுட்டு நாங்க வந்து பூசறக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த ஃப்ரிட்ஜ் ஒரு டைம் சும்மா காட்டிட்டு மேல ஃப்ரிட்ஜு வேற நிறைய பேர் கேக்குறீங்க, எல்ஜி ஃப்ரிட்ஜ் தான். நான் இன்னொரு டைம் வந்து home tour home tour fridge tour வந்து போடுறேன். இப்போ வந்து உள்ள ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் வாங்கி அடுக்கிட்டு அப்புறமா போடலான்ட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பொருளெல்லாம் வாங்கி வச்சுட்டு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தயிர், அப்புறம் என்னமா அந்த பழங்கள் இருக்கும்.
தயிர், பழங்கள் ஏதாவது ஒரு ஆரஞ்சு ஆப்பிள் இருக்குங்க நண்பர்களே. அப்புறம் கீரை இருக்குது, கொத்தமல்லி கீரை எப்போதுமே. வேறு ஒன்றுமே இருக்காது. அப்பா
இங்க வாங்க, பீரோ இதே வந்து எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணணும். இன்னும் ரேக் கழுவணும்.
ஆமாங்க நண்பர்களே, பீரோ பீரோ பாருங்க, பீ ம்
அப்புறம் இங்க வாங்க, கம்ப்யூட்டர் டேபிள் கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணணும்.
ஆ அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் கம்ப்யூட்டர் டேபிளுங்க. ஆனால் பாருங்க பளிச்சுன்னு எத்தானா தூசு துப்பு தொங்கிட்டு இருந்தது. இங்கே பாருங்க ஃபேன்லாம் பளிச்சுன்னு தொடச்சிட்டு. ஆனால் ரொம்ப இந்த மாதிரி வீடு வச்சுருக்கிறவங்க ரொம்ப சிரமம் இந்த சிம்மு.
நீங்க சொல்லியிருந்தீங்க வருஷம் வருஷம் பெயிண்ட் பண்ணுங்க அப்படின்னு. எப்பவுமே அப்படித்தான் பண்ணுவோம். இந்த டைம் தான் வந்து கொரோனா வந்துச்சு, அது இதுன்னு ஏதோ பிரச்சனை, அப்புறம் குழந்தைங்க இருந்தாங்க, டைமே இல்லைங்கிறனாலதான் ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இல்லைன்னா வருஷம் வருஷம் எப்பவுமே பண்ணுவோம்.
ஏன்னா ஆறாவதுனா கொ குழந்த பிறந்து மூணு மா மூணு மா மூணு நாளில் அப்படி கொரோனா டைம் இருந்ததுங்க நண்பர்களே.
அதெல்லாம் காம்பவுண்ட் மட்டும் அடிச்சு விட்டாங்க.
சுற்றி வரம் பூரா வெள்ளையாக அடிச்சு விட்ருந்தா. ஆனால் உள்ளே எடுத்து வைக்கிற குழந்த மேலாம் தூசு படியுமேன்ட்டு தான் நாங்கள் குழந்தை வெயிலில் எங்கே வெளியில் வைக்கிறோன்ட்டு அப்படியே தழுங்குச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூம்ல வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நேற்று மாதிரி அந்த ரூம் எப்படி இருந்துச்சு அது மாதிரி இந்த ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறோம்.
இங்கே பாருங்க, இப்போ தான் எல்லாம் சோப்பு போட்டு பரவாயில்ல. எங்கள் பாப்பா எனக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுது. ஆள் விட்டாலும் நண்பர்களே பணம் போனாலும் பரவாயில்லைங்க. ஆனால் நம்ம இப்படி இந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப அந்த காலத்து வீடு, உள்ளக்க குப்பையும் ரொம்ப அதிகமாக தங்கி இருக்கிறனால அவங்கனால.
அவங்க பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா குப்பையெல்லாம் அடிக்கிறது நம்ம தான் அடிக்கணும். இதுல வேலையே வந்து குப்பை அடிக்கிற வேலை தான் அதிகமா இருக்கு. அதனால சரி நம்மளே அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆமாங்க,
ஆனா பூசுறதெல்லாம் சீக்கிரமா பூசி முடிச்சிட்டோம். அந்த குப்பை அடிக்கிறதுக்கு தான் லேட் ஆச்சு.
பூசுறது நைஸ்காரங்க, சீக்கிரம் பூசிடலாம்.
ஆமா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு இதையும் வந்து எல்லாம் பொருளெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
பாரு. சரி பரவாயில்ல சாமி.
பூசி முடிச்சுட்டு இன்னைக்கு வேலை வந்து இது.
ம் சரி சாமி. சரி எல்லாம் கழு.
நேற்று வந்து ஒரு வீடு முடிஞ்சு, இன்னைக்கு வந்து ரெண்டாவது வீடு.
ஆமாம், அப்புறம் வெளியில் அப்புறம் காம்பவுண்டு இருக்குதுங்க இன்னும் எங்களுக்கு. எனக்கு லீவு
இதுதான் வந்து ரிஸ்க். இதை முடிச்சிட்டோம்னா அப்புறம் காம்பவுண்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா யார் வேணா ஏணி வச்சு வச்சு பூசிக்கலாம்.
அது தினம் ஒரு செவராக பூசிக்குவோங்க. இப்படி ரிஸ்க் எடுத்துகிட்டு பூச மாட்டோம். சரி,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுதான் இன்னைக்கு வேலை. இப்போ வந்து சாப்பிட்டாச்சு. பருப்பு குழம்பு ஊற்றி தயிர் ஊற்றி நல்லா வடை சமோசாவெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு
வடையும் சமோசாவும் டீயும் போய் கடையில் வாங்கிட்டு வந்தா அப்படிங்க. அதை ஒரு டம்ளர் குடிச்சிட்டோம். சரி அப்புறம் சாப்பிட்டு சாப்பிடவே முடியல, சாப்பிடவே முடியல.
குடிச்சிட்டு சாப்பிட்டு ஆமா வெயிலுக்கு வந்து சாப்பிடவே முடியுது. நீங்க மதியம் ஏதாவது ஜூஸ் தான், முலாம்பழம் ஜூஸ் போட்டு தான் குடிக்கணும்.
ஒரு சரி கழுவி வேலையை சீக்கிரம் ஆரம்பி சாமி. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது.